Thirukkadaikadu SPR Periyasamy Ambalam, Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Islam மாட்ட கொண்டாங்க. எல்லா சங்கத்தாரும் எல்லாரும் சேர்ந்து நின்று கொடுங்க. வர்த்தக சங்கம் தம்பிகளை கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க, அந்த சின்ன பிள்ளைகளை பின்னாடி தள்ளுங்க. யூடியூப் சேனல் எல்லாம் முன்னாடி வாங்க, அப்படியே வச்சு கொடுங்க. அண்ணே என்ன நினைக்கிறோம் இப்படி தள்ளிக்கிட்டீங்கன்னா அந்த சேனல் நின்று பின்னாடி வந்து எடுக்க நல்லா இருக்கும்.
நிக்கட்ட மாடு நிக்கட்ட அண்ணா நீங்க வாங்க.
இப்படி திரும்ப எங்கிட்டா ஒரு பக்கம் திரும்பினா தானே உங்க யூடியூப் எடுக்கலாம்.
இல்ல மாட்டை நீங்க அப்புறமா வச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்த மூன்றாவது பரிசு 12,002 மாவிலங்காவையில் பந்தய குழு.
எங்கப்பா?
அட ஒரு ஆள் வாங்க யாராவது. அடுத்த மூன்றாவது பரிசு 12,002 கே சிவா அவர்களும் சரவணன் என் சரவணன் அவர்களும் we Pandiarajan we தேவா 4 பேர் வாங்க. மாடு காலு கவனம் பையன் ஏத்துப்பா.
ஏய் பரிசு கொடுக்குறா.
பரிசு கொடுக்கிற K Siva, N Saravanan, V Pandiarajan, V Deva.
அப்படிங்க.
Thinaiyakudi வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாட்டை கொண்டாங்க.
ஏய் வந்து வாங்கிட்டு போனது அதெல்லாம் இழுத்துக்கிட்டே கிடக்குறியா?
அண்ணே பரிசு வழங்கி சிறப்பிக்கிற எல்லாரும் முன்னாடி வந்து நில்லுங்க. கூப்பிட கூப்பிட எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
அதை ஏங்க இங்க இழுத்துட்டு வர்றியா? விடுங்க அங்க மாட்டை.
பந்தய குழு மாவிலங்காவையல். அடுத்த நான்காவது பரிசு 6,002 K Manojkumar, K Dineshkumar, P Pabiksan வாங்க. திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ், கிழக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி வாங்க.
வேணாங்கிறாப்லையா? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
இந்த வருங்க கோப்பை
ஏய் 4 மாட்டுக்கு
கொடுத்துருங்க கோப்பை. அடுத்த நடுமாட்டிற்கான முதல் பரிசு 16,002 முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கம்பர் கோவில் திரு வேலுமூர்த்தி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். K Pudupatti KKP Sembulingam Vanniya Pillaivayal Pasumai Raja மாட்ட கொண்டாங்க. கோப்பை கொடுத்துரு. அடுத்து குத்து விளக்கு.
அடுத்து குத்து விளக்கு அப்பாசாமி நினைவாக முத்துராமன் குடும்பத்தார்கள் வாங்க. அடுத்து கொடி எழுகை ரெண்டு அவங்க தான். கொடி எழுகை பரிசு 2 P Manikandan, S Santhosh, Kumar transport வாங்க. தினையாகுடி ரெண்டு கவர் இருக்கா?
ரெண்டு பேரும் வா, ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் வாங்க, சேர்ந்து கொடுங்கய்யா. அடுத்த இரண்டாம் பரிசு 12,002 பிராமணவயல் K Punitharaj, Koothangudi S Kavi,
Punitharaj.
Pallathivayal JPK brothers Balu நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை வாங்க.
எங்க யாருப்பா? புனிதராஜ்.
கொடுக்கிறவங்க வாங்க. வரலைங்கிறாரு
புனிதராஜ்.
அண்ணே புனிதராஜ் அண்ணே பரிசு வாங்குங்க. அப்பா நீங்க இப்படி வாங்க, காரணிக்காடு வாங்க. பரிசு கொடுக்கணும்டா தம்பி. கோப்பை தான் இருக்கு. அடுத்த மூன்றாவது பரிசு 10,002 பிராமணவயல் Thiru P Sivani, K Nagaraj, CRP Pradeep, Thiru Guna Muruganandam Tirunelveli எல்லாரும் வாங்க. மாவிலங்காவையில் RS Muruganandam, Vediyangudi Thangamagan Karuppu. பரிசு வாங்குறது யார் வாங்க புள்ள? அந்த அடுத்த நான்காவது பரிசு 5002 மாவிலங்காவையில் திரு மஸ்தான் கனி அவர்களும், கோபாலபுரம் MTR Ramesh அவர்களும், தினையாகுடி சி ராம்குமார் அவர்களும், நிலையூர் RK Vijay, Singamanam ஐயா இணைந்து. இந்த கோப்பையை கொடுத்துருங்க.
அடுத்து பூஞ்சிட்டு மாடு. பூஞ்சிட்டு மாடு ரெண்டு செட்டுலையும் முதல் மாடு வாங்க. முதல் சுற்றுல கொடிவயல், இரண்டாவது சுற்றுல சிலாத்தனி.
கோப்பை
திரு VP Senthilnathan அவர்கள் தொகுதி ஒருங்கிணைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப அணி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார். ரெண்டு மாட்டுக்காரர்கள் மாட்டை கொண்டாங்க
மாட்டை ஏன்டா மனுஷனை வர சொல்ற?
சார். ரெண்டு பேரும் வந்து பரிசை வாங்கிக்கிறீங்க.
அது அப்புறமா போய் யூடியூப் சேனல்ல
ரெண்டு மாட்டின் உரிமையாளர்கள் வந்து பரிசை வாங்குங்க. அட கொடிவயல் சிலாத்தனிக்கு ஆள் இல்லையா? நீங்க யாருக்கு வாங்குறீங்க தலைவரே? ரெண்டு மாட்டின் உரிமையாளர்கள் சேர்ந்து வாங்க.
யார் வரணும்? ஸ்லாத்தனி எங்க?
இந்த வர்றான் அந்த தம்பி வர்றான். ரைட், சேர்ந்து வாங்க. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறணும். ரெண்டு குத்து விளக்கி முதல் மாட்டு கொடுத்துறோம்.
குத்து விளக்கு யாருப்பா? இங்க வாப்பா.
குத்து விளக்கு விலகி சிறப்பிக்கிற அப்பாசாமி குடும்பத்தார்கள் நினைவாக முத்துராமன் குடும்பத்தார்கள்.
ஏய், ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்கிக்க.
சிலாத்தனிக்கு 1, கொடிவயலுக்கு 1.
கொடிவேலுக்கு வாங்கிக்கப்பா தம்பி.
இப்ப எழுதுங்கப்பா. ரெண்டாவது மாட்டுக்கு எழுதுங்கப்பா. அது பழைய அது வேண்டாம், முதல் மாடு விட்டாச்சு. அடுத்து தினையாகுடி MSM ரெண்டு எழுதுங்க. தினையாகுடி 1, MSM. அடுத்து இரண்டாவது பரிசு 10,002 கணேச கோனார் நினைவாக MG Sukumaran, MG Palaniswami வாங்க. முதல் செட்டில் தினையாகுடி PM pillar Durairaj நினைவாக. இரண்டாவது சுற்றுல இடையன்காடு MSM Nilaiyur Ganeshkawa. ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க. அண்ணன் இடையன்காட்டுக்கு வந்துட்டாங்க. தினையாகுடி PM பில்லருக்கு யார் பரிசு வாங்குறா? ரைட், ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனேன்.
கோப்பை எடுத்து
MSMக்கு கோப்பை, தினையாகுடி கோப்பை எடுத்து கொடுங்க.
இந்தாப்பா பசங்க, எம்எஸ்எம் கோப்பை.
கோப்பையில அதான் குத்து விளக்கு ரெண்டு கொடுத்து முடிச்சு விட்டோம்ல, கோப்பை இல்ல உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு மறுபடியும் குழப்பு. பரிசு எடுத்துக்கிட்டு தட்டு தாங்க.
அக்கா கொடுப்பா, அதுக்கு தான் குத்து விளக்கு.
ரெண்டு குத்து விளக்கு அவங்க ஆள் கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா பாக்கி உங்களுக்கு கோப்பையை கொடுத்து 4 முறை தானே. இப்போ ரெண்டுக்கு இது 3 4 4 பரிசு தானே.
மாடு ஊருக்குள்ளே போய்
அடுத்து இரண்டாவது பரிசு 10,000. அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் 10,002 சார் 6,002 கே சுதன்குமார் PWD TC வாங்க. ஆமா, பெரிய கோட்டை நிலையூர் வாங்க. அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க.
தப்பு இல்லடா,
ஒண்ணு பெரிய கோட்டை, ஒண்ணு மங்கான் செல்வம்.
ஏன் அழகா
நிலையூரோட ஒன்றும் பிரச்சனை, பெரிய கோட்டை நிலையூர் ஜாயிண்ட் தான். இன்னொன்னு அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
வெறிக்கிற மாடு அது எப்படி அழகா இருக்கு.
பெரிய கோட்டை நிலையூர்
எதுக்கு வெள்ளைக்கா?
அம்மன்பேட்டை.
மூக்கு போற மூக்கு நான் மாடு வெறிக்கிறது வெறி.
அம்மன்பேட்டைக்கு வந்துட்டாங்க. பெரிய கோட்டை நிலையூருக்கு யார் பரிசு வாங்குறா? ஐயா மாட்டை நீ புடிச்சுக்கிட்டு ஐயா அனுப்பி விடுங்க. ரெண்டு மாட்டின் உரிமையாளர் சேர்ந்து வாங்க. மூத்த சாரதி மாவிலங்காவையில் திரு காளியப்பையா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க.
அது ஒண்ணும் தெரியாது மாட்டை பிடிச்சி பாலா சேலம் கொண்டு வந்த மாடா பாலானே வச்சிருக்கல மாடு அது ரெண்டு பாக்குதானா பால் கப்பை எடுத்துக்கவா?
சீட்டு எடுங்க ஐயா. ஐயா யாராவது ஒரு ஆளு. விஜய் நீ எடுக்கிறியா? ஐயா எடுக்கிற ஆளா? நீ எடுக்கிறியா? சரி எடு.
கப்பையை ரெண்டா உடச்சு பிரிச்சுப்பா.
பெரிய கோட்டை மங்கான் செல்வம். பெரிய கோட்டைக்கு கோப்பையை கொடுங்க. அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் 4002 திருநெல்வேலி வயல். நாங்க அப்படித்தான் பாய்ஸ் வாங்க. முதல் சுற்றுல இடையாத்திமங்கலம் விளத்தூர், இரண்டாவது சுற்றுல ராயன் வயல்.
ரெண்டாள் வாங்க, ரெண்டாள் வாங்க.
ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க. இடையாத்திமங்கலத்துக்கு ராயன் வயல். அப்போ வாங்க, மாடு நிக்கட்டும். சரி இந்த தங்கச்சி வந்துட்டா, அவங்கதான் ரெண்டு பேருமா சேர்ந்து இப்படி திரும்ப யூடியூப் சேனல் அங்கிட்டு இருக்கு. நீங்க எடுக்கல, யாருக்கு கேட்டுங்க.
ஏற்கனவே நீ தருண கொண்டாந்து வந்துச்சு மாட்டு வண்டி குண்டு வந்துச்சுல, அதானடா?
அவங்க ரெண்டு மாடு ரெண்டு பேரும் மாட்டுக்காரங்க. ராயன் வயல்
அது எப்படி குண்டா இருந்துச்சு? இப்போ உடம்பு குறைச்சிட்டான் இதெல்லாம் மாட்டு வண்டி
வாங்கிட்டு போயிருங்கப்பா.
மாட்டு மாடு வண்டி அது வேணா கொண்டு வாங்க.
எழுகை பரிசு 2 மாட்டினால் சாரதி வந்து வாங்கிக்கிறங்க. கொடிவயல் சிலாத்தண்ணி எழுகை பரிசு 1000 வந்து வாங்கிக்கங்க. எழுகை பரிசு 1001 கொடிவயல் மாட்டின் உரிமையாளரும் சிலாத்தண்ணி மாட்டின் உரிமையாளரும் வந்து வாங்க. கொடிவயல் அட பச்சை துண்டு பாலா ஓட்டின மாட்டுக்கு எழுக பரிசு தர்றோம். ஐயா எழுக பரிசு வைங்க. திரு கலை கோவிந்தராஜ் அவர்கள் மாம்பழத்தி வயல் எஸ் ரமேஷ் அவர்கள் வாங்க. ரெண்டு செட்லையும் எழுகை இருக்காங்க இல்லையா? கொடுங்கய்யா.
அந்த செட்டுக்கு வேற இருக்குது, 500 எடுத்து கொடுத்துடணும்.
இருக்கா? ரெண்டு மாட்டுக்காரர்ல இருக்கா? அடுத்து கொடி பரிசு அதுல வைங்க, அதுல வைங்க. ஒண்ணு நீ, இன்னொன்னு பாலாப்பா. பாலாங்க ரைட்டு, பாலா கொடுத்துருங்க. நீ ஒரு கவர் ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துட்டு போ, அதை ஏன் பிரிக்கிற? சரியா போச்சு, ஆளுக்கு 1000. மாவிலங்காவையில் மூத்த சாரதி காளியப்பையா.